ஆனால் பாபா சாஹேப் பிரிவு டுவெண்ட்டிதை ஏன் முக்கியம் என்கிறார்?
எளிமையான விஷயம், உயிர் இல்லையென்றால் மற்ற உரிமைகளை என்ன செய்வீர்கள்? பிரிவு இருபது கூறுகிறது, எந்த ஒரு நபரும் தனது உயிர் அல்லது தனிப்பட்ட சுதந்திரத்தை சட்டத்தால் நிறுவப்பட்ட நடைமுறைப்படி தவிர இழக்கப்பட மாட்டார். ஆனால் இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் மேனகா காந்தி வழக்கில் உச்சநீதிமன்றம் கூறியது, சட்டத்தால் நிறுவப்பட்ட நடைமுறை என்பது வெறும் சட்டம் இயற்றுவது மட்டுமல்ல, அது நியாயமான, நேர்மையான மற்றும் பகுத்தறிவுள்ளதாகவும் இருக்க வேண்டும். வாழ்க்கை என்பது வெறும் சுவாசிப்பது மட்டுமல்ல, கௌரவத்துடன் வாழ்வதுதான் வாழ்க்கை. அப்போதிருந்து பிரிவு இருபதில் என்னவெல்லாம் சேர்க்கப்பட்டது பாருங்கள். வாழ்வாதார உரிமை, தங்குமிட உரிமை, சுத்தமான சூழலுக்கான உரிமை, தனி உரிமைக்கான உரிமை, கௌரவத்துடன் இறக்கும் உரிமை. ஒரு பிரிவிலிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட உரிமைகள் வெளிவந்தன. நினைவில் கொள்ளுங்கள், பிரிவு இருபது குடிமக்கள் மற்றும் குடிமக்கள் அல்லாதவர்கள் இருவருக்கும் பொருந்தும்.
ஆர்டிகிள் முப்பத்திரண்டு ஏன் அரசியலமைப்பின் ஆன்மா?